அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் போர் ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. அது பற்றின தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அமெரிக்கா நேற்று வாங்கிய அடியில் அது பல பின்னடைவுகளை சந்தித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய பென்டகன் என்று சொல்லக்கூடிய இராணுவ மையத்தில் ஒரு பெரிய குளறுபடி ஒன்று. ரெட்சியில் பலமுறை போய் நாம் தோற்று திரும்பி வந்து விட்டோம். ஒருவேளை பென்டகன் அதை தோற்று திரும்பி வந்து விட்டோம் என்று சொல்லாமல் திரும்பி வந்து விட்டோம். இப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய யுத்தத்தில் நாமும் சில அப்பாவிகளைத்தான் தாக்க முடிகிறதே தவிர சனாவில் அது ஒன்று ரெண்டு அல்குஸ் வீரர்கள் மீது தாக்குதல் நடந்திருந்தாலும் ரெட்சியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது எல்லாமே மிகப்பெரிய குழப்பத்தில் ஆகிவிட்டது. இந்த ட்ரம்ப்புடைய இந்த பாலிசி சரியில்லை. அதாவது நாம் ஏற்கனவே நாம் ஹிந்து பத்திரிகையிலிருந்து ஒரு தலையங்கத்தை உங்களுக்கு எடுத்து காட்டினோம். த ரிசைட் ஃபார் டிஃபீட், அதாவது தோல்விக்கான ஒரு முகாந்தரத்தை தொடங்கிவிட்டார் என்று ஏறத்தாழ அதே கருத்தை நேற்று பென்டகன் வந்து ட்ரம்ப்புக்கு சொல்லி இருக்குது. அதை சொல்லிட்டு பலரும் என்ன சொல்லாங்கன்னா, ட்ரம்ப்போடைய காலகட்டத்தில் தான் தாலிபன்களோடு பேசுவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. பின்னர் ட்ரம்ப் தொடங்கி வைத்தார், பைடன் முடித்து வைத்தார் என்று தாலிபன்களோடு சரண்டர் ஆனோம். ஆகவே அதே போன்ற ஒரு நிலையை இப்பொழுது இங்கு நாம் எதிர்பார்க்க வேண்டியது இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இதனிடையே ட்ரம்ப்போடைய எல்லா அதிர்ச்சியான அறிவிப்புகளையும் தூக்கி வெளியே போட்டுவிட்டு ஈரான் தனக்கு கீழே தன்னை தான் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய அண்டர் கிரவுண்டு மிசில் சிட்டியை நான்கு ஐந்து நாட்களாக காட்டி வருகிறது. அதை சிலர் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் என்றெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். சிலர் ஹூத்திஸ் தாக்குவதை ஈரான் தாக்கியதாகவே காட்டுகிறார்கள். இதெல்லாம் மீடியாவில் உள்ள டெஸ்ட்டு, அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி நேற்று ட்ரம்ப்புக்கு இன்னும் ரெண்டு பெரிய அடி என்னவென்று சொன்னால், யுவாங்சன் என்ற ஒரு சைனாவினுடைய குடிமகள் அமெரிக்காவில் இருக்கிறாள். சைனாவில்னா அமெரிக்காவினுடைய குடிமகள், பார்ன் இன் சைனா. அந்த சகோதரி பாலஸ்தீன மக்களுக்காக போராடினார் என்பதற்காக அவரை வெளியே நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று போட்ட is Trump போட்ட உத்தரவை நீதிமன்றம் தடுத்து வைத்திருக்கிறது. அதே போல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை மூடுவதற்கு ட்ரம்ப் போட்ட அந்த உத்தரவையும் நீதிமன்றம் தடுத்து வைத்திருக்கிறது. நீ வந்து உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எது எஜுகேஷனே ரிசர்ச் அழிந்த மாட்ரிக்ஸ் என்ற ஒரு அறிக்கை சொல்வதை நான் அடிக்கடி நமது வைகறை வெளிச்சம் கட்டுரையிலும் தந்திருக்கிறேன், இந்த சேனலிலும் குறிப்பிட்டிருக்கிறேன். இசு அமெரிக்காவிலிருந்து ரொம்ப வருஷமாகவே ரிசர்ச் பேப்பர்ஸ் எதுவும் வர்றதில்லை.
ஈரான், மலேசியா, துருக்கி இந்த நாடுகளில் இருந்துதான் அதிகமான சயின்டிஃபிக் ரிசர்ச் பேப்பர்களும், ஈரான் வந்து நியூக்ளியர் சயின்ஸில் நாலு பிரான்ச்சையே டெவலப் பண்ணி வச்சு அந்த அறிவை உலகமே பெற்றுக்கொள்ளலாம் என்று அந்த ஆய்வுகளை வெளியே விட்டு கொண்டு இருக்கின்றன. இப்பொழுது ட்ரம்ப் வந்து அந்த ரிசர்ச்சை கொடுத்துக்கிட்டு இருந்த உதவிகளையும் கட் பண்ணியிருக்காரு. நம்ம நாட்டை போல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கீழே சில கல்வி அதிகாரம், கல்வித்துறையினுடைய சில அதிகாரங்கள், மீதியெல்லாம் அங்கே உள்ள ஸ்டேட்டுக்கு தான். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இந்த ரிசர்ச் ப்ராஜெக்ட், சயின்டிஃபிக் ரிசர்ச் ப்ராஜெக்ட்லாம் பணம் கொடுத்து உதவி செய்து வருகிறது. அதை இப்பொழுது அவர் மூடியிருக்கிறார். இருண்ட காலத்தை நோக்கி இந்த ட்ரம்போடைய காலத்தில் அமெரிக்கா போய்விடும் என தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறதவான.